அதாவது நாகரோட அம்மாவும் கருடர் அம்மா அக்கா தங்கச்சிங்க. அவங்க அக்கா தங்கச்சியாக இருக்கும்போது அவங்க அப்போ இது மாதிரி குதிரை போகும்போது இந்த குதிரைக்கு வால் கருப்பாக இருக்குன்னு சொன்னால், என் தங்கச்சி இல்லை வெள்ளையாக இருக்குன்னு. அப்படி நாளைக்கு பார்ப்போம், அது கருப்பாக இருந்துச்சுன்னா அந்த வால் நீ எனக்கு அடிமை, வெள்ளையாக இருந்தால் நான் உனக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு மறுநாள் என்ன பண்ணுவாங்க, குதிரை வரதுக்கு முன்னாடி இப்போ நாகெல்லாம் கூப்பிட்டு நாகத்தை கூப்பிட்டு நீ வந்து போய் அது வாலில் சுற்றிக்கோங்க, அது மாதிரி சுற்றுனீங்கன்னா அவங்க நமக்கு அடிமையாக இருப்பாங்க, கருடர் குடும்பம் நமக்கு அடிமையாக இருக்கும் சொல்லவும் இந்த நாகமெல்லாம் கேட்காத நான்லாம் இது மாதிரி செய்ய மாட்டேன். கொஞ்சம் நாகமெல்லாம் போய் அக்னியில் விழுந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாகம் என்ன அப்புறம் அம்மா பேச்சு கோசம் போய் அந்த வாலில் சுற்றிட்டு அப்போ கருடர் குடும்பம் அவங்களுக்கு அடிமையாக இருப்பாங்க. கருடு அண்ணா, அவங்க அப்பா அம்மா 3 பேர் அவங்களுக்கு அடிமையாக இருக்கும். ரொம்ப காலம் ஆனோடனே கருடர் என்ன பண்ணுவார், இவர்கிட்ட போய் சிவனுக்கிட்ட விஷ்ணுக்கிட்ட பிரம்மா கிட்டலாம் போய் கேட்பாங்க, என்ன செய்யலைன்னா அந்த அம்மாவுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அந்த கோரிக்கை நிறைவேறி விடுவிச்சிருவாங்க. போய் கேட்டோன்னே எனக்கு அமிர்த கலசம் வேணும். அதை போய் இந்திரனை போய் கேட்பார், அமிர்த கலசம் கொடுங்க, இது மாதிரி எங்கள் பெரியம்மா கேட்க நான் நாகத்துக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், தேவருக்கு தான் இது கலசம் அமிர்தம்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு நாள் கொடுங்க, நான் மறுபடியும் உங்கள் கலசம் வந்து நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு இந்திரனை சண்டை போட்டு நான் கிட்ட வாங்கிட்டு வந்து உங்கள் பெரியம்மா கிட்ட கொடுப்பாங்க. பெரியம்மா இந்தாங்க நீங்கள் வச்சுக்கோங்க, நான் வந்து எங்களை விடுவிச்சுக்கணும். சரி அந்த மாதிரி விடுவிச்சுட்டு, ஆனால் நீங்கள் குளிச்சுட்டு வந்து அமிர்தத்தை குடிக்கணும்னு சொல்லும் போது அந்த மாதிரி கீழே வைப்பாங்க. கீழே வச்சு உடனே டக்குன்னு இந்திரன் தூக்கிட்டு போயிடுவார் இந்த இதை அமிர்தத்தை. அப்போ கேட்பாங்க, நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், எங்களை விடுவிச்சுட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு எனக்கு உங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு அது இது பண்ணிட்டாங்க. இருந்தாலும் கருடருக்கு நாகர் வந்து பெரியப்பா பசங்க, அம்மாவும் அவங்க அம்மா எங்கள் அம்மா அக்கா தங்கச்சினால பெரியம்மா பசங்களால கருடர் என்ன பண்ணார், நாக சதுர்த்தி அன்றைக்கி நான் சதுர்த்தி அன்றைக்கி தான் நாகத்துக்கு பிறந்தது, நாக சதுர்த்தி. மறுநாள் கருடர் வந்து பஞ்சமி, கருட பஞ்சமி. இது 2 நாள் விசேஷமாக செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நாகதோஷமெல்லாம் போயிடும். கருடர் வந்து நமக்கு போகிற காலத்தில் நமக்கு செஞ்ச பாவத்தில் கொஞ்சம் குறைச்சி நம்ம நல்லபடியாக மேலே உட்காந்து அழைச்சிட்டு போயிடுவார். இதுதான் ஐதீகம். வருஷம் வருஷம் நாக சதுர்த்தி கருட பஞ்சமி விசேஷமாக கொண்டாடுவாங்க. எல்லாம் மறக்காமல் எல்லாம் செய்ய.
சதுர்த்தி நாங்கள் வந்து நாகத்துக்கு வந்து புடவை கட்டியிருக்கோம்.
அது திரும்பினா உடல் திரும்பிடும்.
எப்படி இருக்குது
அதனால சொல்லி பார்த்து
பாருங்க. மஞ்சள் குங்குமம் கீழே பழம் எல்லாம் வச்சுருக்கோம்.
சண்டை போட்டு அமிர்தம் எடுத்துட்டு வந்துட்டார். என்ன பண்ணாரு, மறுபடியும் அமிர்தம் வெளியே வந்து அந்த அமிர்தத்தை குடிச்சிருவாங்க.
பிரசாதம் நெய்வேத்தியம் எல்லாம் வச்சுருக்கோம்.
அவங்க கீழே வைப்பாங்க, அப்படி தூக்கி
பாருங்க, ரொம்ப விசேஷம் நாக சதுர்த்திங்கிறது.
கருடர் கொடுத்துட்டாரு இந்திரன். கொடுத்துட்டு நிற்கிறாரு. இந்த அவங்க பெரியம்மா போயிட்டு என்ன பெரியம்மா கொடுத்துட்டேன், ஆனால் இன்னைக்கு வந்து குளிச்சுட்டு வந்து குடிக்கிறவங்க இந்த மாதிரி பாய் வச்சுட்டு குளிக்க போவாங்க.
மஞ்சள் குங்குமம் கயிறு எல்லாம் கட்டி விட்ருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குளிக்க போனாங்க, இதை எடுத்துட்டு ஓடியாந்துட்டு கருடர் எடுத்துட்டு வந்துடும்.